குரூப் போருக்கான தேர்வு தேதியானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி ஜூலை பனிரெண்டாம் தேதி குரூப் போர் தேர்வு நடைபெறும் என T N P S C அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, குரூப் போருக்கான தேர்வு தேதியானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம். குரூப் ஃபோர் தேர்வுக்கான தேர்வு தேதி என்பது தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குரூப் ஃபோர் தேர்வு தேதியை பொறுத்தவரையில் ஜூலை பனிரெண்டாம் தேதி நடைபெறும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து பணியிடங்களுக்கான குரூப் ஃபோர் தேர்வுகளுக்கான அறிவிப்பை T N P S C இணையதளத்தில் வெளியிடப்பட்டிருக்கிறது. தேர்வர்களை பொறுத்தவரையில் ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல், அதாவது இன்று முதல் வரக்கூடிய மே இருபத்தி நான்காம் தேதி வரை தேர்வாணைய இணையதளத்தின் மூலம் குரூப் ஃபோர் தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம் எனவும், குரூப் ஃபோர் தேர்வை பொறுத்தவரையில் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் தான் குரூப் ஃபோர் தேர்வுக்கான தேதி தற்போது அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. தேர்வாணையத்தின் ஆண்டு திட்டத்தில் குறிப்பிட்டுள்ளவாறு ஒருங்கிணைந்த குடிமைகள் பணிகள் தேர்வு குரூப் ஃபோர் தேர்வுக்கான அறிவிக்கையை தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன்படி பார்த்தோமென்றால் இன்று முதல் வரக்கூடிய மே இருபத்தி ஐந்தாம் தேதி வரை குரூப் ஃபோர் தேர்வுக்காக தேர்வர்கள் விண்ணப்பிக்கலாம் எனவும், குரூப் ஃபோர் தேர்வுக்கான தேர்வை பொறுத்தவரையில் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி நடைபெறும் எனவும் T N P S C சார்பில் தற்போது அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஜூலை பனிரெண்டாம் தேதி குரூப் போர் தேர்வு நடைபெறும் என்று T N P S C அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நந்தினி.